பேர்ட்ஸு அப்புறம் ஸ்னேக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் லைக் அனிமல்ஸ், ரொபாட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. All over super.
Now cool it, mama. Yeah.
Karamadai S V G V பள்ளியில் இன்ட்ராக்ட் கிளப் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா. காரமடை ரோட்டரி சங்கத்தின் சார்பில் எஸ் வி ஜி வி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் இன்ட்ராக்ட் கிளப் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. ரோட்டரி சங்க தலைவர் குமணன் தலைமை தாங்கினார். பள்ளி தாளாளர் டாக்டர் பழனிசாமி, முதல்வர் சசிகலா, செயலாளர் ராஜேந்திரன், பொருளாளர் ரத்தினசாமி, அறங்காவலர் தாரகேஸ்வரி மற்றும் குரு சரண் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செயலாளர் ஸ்ரீனிவாசன் வரவேற்று பேசினார். விழாவில் இன்ட்ராக்ட் கிளப் புதிய நிர்வாகிகளாக பாயல், சம்யுக்தா, லீடிஷா மற்றும் நிர்வாகிகள் பதவியேற்றனர். மாவட்ட இன்ட்ராக்ட் சேர்மன் எழில்வண்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். விழாவில் மண்டல ஒருங்கிணைப்பாளர் சிவசதீஷ்குமார், உதவி ஆளுநர் எஸ் எம் விஜய் பிரபு, ரைலா ஷேர் பர்சன் சுதன் ஆகியோர் வாழ்த்தி பேசினார்கள். விழாவில் காரமடை ரொட்டரி சங்க பொருளாளர் தீபக் குமார் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். Rotary district three two zero த்ரீலேருந்து interact club sponsors பண்ணுறோம். இன்ட்ராக்டுங்கிறது டுவெல் இயர்ஸ் டு எயிட்டீன் இயர்ஸ்க்கான ஒரு மூமெண்ட்டு. ரோட்டரி மூலிமா ப்ரோக்ராம் பண்ணுறோம். இன்ட்ராக்டுக்கு twelve to eighteen years, eighteen to thirty years வந்து ரோட்ராக்டர்ஸ், அதுக்கப்புறம் ரொட்டேரியன்ஸ். ஸோ இன்ட்ராக்டில் மெயினாக ஸ்கூலில் கொண்டு வர காரணம் லீடர்ஷிப் ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி, ரோட்டரியோட முயற்சி. வருங்கால இப்போ இருக்கிற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸில் வருங்காலத்தில் நல்ல லீடர்ஷிப்பாக நல்ல ஸ்கில்லோட வரணுங்கிற ஒரு மோட்டோவோட ரோட்டரி கிளப்ஸ் இன்ட்ராக்ட் கிளப்பை ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இதில் குழந்தைங்கள்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி சர்வீஸும் சர்வீஸ் த்ரூ சர்வீஸ் அவங்களோட லீடர்ஷிப் ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்க முடியும். அது மூலயமா ரோட்டரியும் அந்தந்த ஸ்பான்சரிங் கிளப்பும் அதுக்கான ஃபண்ட்ஸோ இல்லை கைடன்ஸோ கொடுத்து அதை டெவலப் பண்ணி கொடுப்பாங்க. இதுதான் இதோட purpose. Thanks for the
அப்புறம் இன்டர் கிளப் பார்த்தீங்கன்னா என்னென்ன சர்வீஸ் ப்ராஜெக்ட்லாம் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து போலியோ. அது ஒரு வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா அந்த polio fund polio fund raise பண்ணி தான் போலியோ ரோட்டரி ஃபவுண்டேஷனுக்கு ஃபண்ட் கொடுக்குறோம். அவங்க வந்து ஸ்கூல்ஸில் எப்படின்னா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து இந்த மாதிரி பிகி பேங்க் மாதிரி கொடுத்துட்டு ஃபண்ட் கலெக்ட் பண்ணுவோம். இன்னொன்று வந்து ரேலிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அப் அப்புறம் மராத்தான் கண்டக்ட் பண்ணி அந்த அமௌண்ட் அந்த வர ஜென்ரேட் பண்ணுற ரெவன்யூவும் நாங்கள் போலியோக்காக கொடுப்போம். செகண்ட் பார்த்தீங்கன்னா பிளட் பேங்க்குக்கு இது பண்ணுவோம். பிளட் டொனேஷன் இந்த மாதிரி இன்டர் கிளப்பில் வச்சுட்டு அவங்க பேரண்ட்ஸு அவங்க சொசைட்டியெல்லாம் வச்சுட்டு பிளட்லாம் கலெக்ட் பண்ணி பிளட் பேங்க் கொடுக்குறோம். மூணாவது பார்த்தீங்கன்னா இன்னொன்று புதுசாக பார்த்தீங்கன்னா ட்ரக் அவேர்னஸ்க்கும் நாங்கள் அவங்கள யூஸ் பண்ணுறோம். அப்புறம் பிளாஸ்டிக் அவேர்னஸ், பிளாஸ்டிக் பார்த்து நோ பிளாஸ்டிக்ன்ற மாதிரி ஒரு அவேர்னஸும் கிரியேட் பண்ணுறோம். இப்போ நாலாவது பார்த்தீங்கன்னா எனர்ஜி அவேர்னஸ்னு புதுசாக கொண்டு வரோம். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அன்னெசரியாக வந்து கரண்ட்டை லைட் ஆன் பண்ணி விடுறது, ஆஃப் பண்ணுறது இல்லை. அதனால அன்னெசரியாக பார்த்தீங்கன்னா எனர்ஜி கன்சப்ஷன் அதிகமாக போயிட்டுருக்கு. அப்போ என்வரான்மெண்ட்டும் ப்ரொடெக்ட் பண்ண முடியல, கரண்ட் பில்லும் அதிகமாக போயிட்டுருக்கு மெயினாக அது. ஸோ இதை வந்து இதெல்லாமே நாங்கள் வந்து இன்ட்ராக்ட் ஸ்கூல்ஸில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா இன்ஸ்டலேஷன் பண்ணுறப்போ அவங்களுக்கு இதெல்லாம் எஜுகேட் பண்ணி இன்கல்கேட் பண்ணி எல்லாத்துக்கும் சொல்ல சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். அவங்க மந்த்லி மீட்டிங் இப்போ அவங்க என்ன புதுசு என்ன சொல்லியிருக்கோன்னா, நாங்கள் ரோட்டரி எப்படின்னா வீக்லி வீக்லி மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறோம். அவங்க இன்ட்ராக்ட் கிளப் அட்லீஸ்ட் மந்த்லியாவது கண்டக்ட் பண்ண சொல்லி மீட்டிங்கில் நாங்கள் போய் அவங்கள ரிவ்யூ பண்ணுவோம், அவங்களுக்கு மென்டர் பண்ணுவோம், கைட் பண்ணுவோம். அந்த மாதிரி நாங்கள் லைக் கவர்ன் கவர்ன் பாடி வச்சு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்லாம் கொஞ்சம் எஜுகேட் பண்ணி அவங்க ஹெல்ப் பண்ணி அவங்கள வந்து மேனேஜ் பண்ணுவாங்க.
இனிய வணக்கம். இப்போ நம்ம இன்ட்ராக்ட் கிளப் என்ன பண்ண இன்ட்ராக்ட் என்ன பண்ணுது அப்படி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு லீடர்ஷிப் ஸ்கில்ஸ், அதாவது ஒரு மாணவன் வந்து தைரியமாக மேடையில் வந்து பேசக்கூடிய தைரியத்தை கொடுக்கணுங்கிறது தான் மெயின் எய்ம். இப்போ வாயில புள்ள பொழிச்சுக்குவாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேடையேறி வந்து பேசுகிறீங்களேன்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் பேச மாட்டாங்க. நிறைய பேர் முன் வர மாட்டாங்க. அவங்கள எப்போ முன் வருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மேடையில் பேசுகிறவங்கள பேச்சை நிறைய டைம்ஸ் அவங்க திருப்பி திருப்பி கேட்கும்போது தான். இப்போ எனக்கு நானே எப்படி மேட்ச மேடையில் பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேடையில் பேசவங்க கூடியவங்கள பேச்சை நான் நிறைய டைம் ரிப்பீட்டடாக கேட்டதுனால நமக்கு ஒரு ஆர்வம் வரும், இந்த மாதிரி நாமளும் போய் மேடையில் போய் பேசணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும். இப்போ அவங்க ஸ்கூலில் படிக்கிறாங்க, ஸ்கூலில் படிக்கிறப்பவே அந்த ஸ்கில்ஸை நம்ம டெவலப் பண்ணி கொடுக்கணும் தான் மெயின் எய்மே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ராக்டோடது இந்த மாதிரி இல்லை லீடர்ஷிப் குவாலிட்டியை டெவலப் பண்ணி கொடுக்கறது தான். எதுக்குமே எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து தைரியமாக ஒரு விஷயத்தை எடுத்து செல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அது மாணவர் பருவத்திலேருந்து வரணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இப்போ இதில் நம்ம ஸ்கூல்ஸில் வந்து இன்ட்ராக்ட் கிளப்னு ஆரம்பிக்கிறோம். இவங்க இன்கேஸ் அடுத்தது வந்து இப்போ லெவன்த் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க, அடுத்து காலேஜில் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரோட்ராக்ட் ஸ்டூடெண்ட்ஸ், ரோட்ராக்ட் ரோட்ராக்டில் அவங்களும் இதே தான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அவங்க லீடர்ஷிப் குவாலிட்டி, அதுவும் இல்லாமல் நிறைய சர்வீசஸும் பண்ணிட்டு இருக்காங்க. கம்யூனிட்டிக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் அந்தந்த ஊரில் இருக்கிற ரோட்டரி கிளப்பு கூட சேர்ந்து இன்டர் கிளப்பும் சரி ரோட்ராக்ட் கிளப்பும் சரி அவங்களோட சர்வீஸ் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய சப்போர்ட் பண்ணி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. மெயினாக வந்து குழந்தைகளுடைய பேச்சு திறமை வளர்க்கணுங்கிறத இதில் வந்து வரணும், நிறைய தலைவர்களை உருவாக்கணுங்கிறது தான் ஒன்று. இப்போ ரோட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப் யாராக இருந்தாலுமே ஒன் இயருக்கு இந்த பீரியட் ஜூலை ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் வருஷம் வருஷம் லீடர்ஸ் மாறிட்டே இருப்பாங்க. அப்படி மாறிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய தலைவர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய முதல் நோக்கமாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ரோட்டரி ரோட்டரி பற்றி பேசணும்னு நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கலாம். இன்ட்ராக்ட் பற்றி இன்ட்ராக்ட் கிளப் மூலியமாக நாங்கள் நிறைய பசங்களுக்கு இந்த மாதிரி அவேர்னஸ் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ராக்ட் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளட் கேம்ப் நடத்துறது, இந்த மாதிரி போலியோ அவேர்னஸ் கொடுக்கறது, பப்ளிக்ல ஏதாவது ஹெல்த் அவேர்னஸ், உதாரணத்துக்கு ட்ரக் அவேர்னஸ், டிராஃபிக் அவேர்னஸ், இந்த மாதிரி நம்ம குப்பைகள்லாம் இந்த நா இந்த ஊரில் இப்போ என்ன பண்ணணுங்கிறதான் அந்த மாதிரி.